ஜாதி வன்முறைகள், ஜாதி தூண்டுதல் இந்த மாதிரிலாம் வராது. அடுத்தபடியாக இசைவாணி அம்மா, உனக்கு தாம்மா அந்த பதிவு. ஏம்மா உனக்கு என்னம்மா? ஐ ஆம் சாரி ஐயப்பா, உள்ளே வரலாமா? என்னம்மா எங்கள் நம்பிக்கையில் நீ எதுக்குமா வர்ற? நீ வந்து நான் இப்போ அவரவர் நம்பிக்கை, இப்போ இந்து மதத்தில் அவரவர் நம்பிக்கை, முஸ்லீம் மதத்தில் அவரவர் நம்பிக்கை தெய்வ வழிபாடு, கிறிஸ்துவர் மதத்தில் அவரவர் நம்பிக்கை வழிபாடு, அவங்க நம்பிக்கை வழிபாடில் போய்க்கிருக்கு. நீ ஏம்மா வந்து அந்த கரெக்டாக கார்த்திகை மாதம் பிறந்தோடனே, இப்போ நாங்களாம் கார்த்திகை மாதம் விரதம் இருந்துக்கு இருக்கோம். 48 நாள், 42 நாள், 43 நாள் இப்படி வந்து விரதங்கள் வந்து அவங்க திறமைக்கு ஏற்றாப்புல அவங்க ஐயப்பனை வழிபாடுகள் வந்து அதிகமாக இருக்கிறப்ப வந்து நம்பிக்கை, எங்கள் நம்பிக்கையை வந்து மூக்க நுழைச்சு இந்த கார்த்திகை மாதம் ஏம்மா நீ இந்த வெளியிடுற?